ஊருக்கு நடுவுல பக்கத்து பக்கத்து வீட்ல வீரபத்ரன், ராமையா இப்படி ரெண்டு பேர் வாழ்ந்து வந்தாங்க. வீரபத்ரன் கிட்ட நிறைய சொத்து இருந்தது. ஆனா பொறாம, கெட்ட எண்ணங்கள்லாம் அவன்கிட்ட நிறையவே இருந்தது. யாராவது முன்னேறாங்கன்னு தெரிஞ்சா ரொம்ப பொறாமப்படுவான். இந்த ஊர்ல என்னை விட வேற யாரு கோட்டீஸ்வரன்? எல்லாரும் எனக்கு கீழே தான் இருப்பாங்க. எனக்கு மிஞ்சி இந்த ஊர்லயே பணக்காரன் இல்ல பெரிய ஆளு யாராவது இருக்காங்களா என்ன? இப்படி எப்பவுமே தான் மனசுல நினைச்சிட்டு இருந்தான். ஆனா ராமையாவோட மனசு மட்டும் அதுக்கு நேர்மாறா இருந்தது. எல்லார்கிட்டயும் சகஜமா பழகி நல்ல எண்ணங்களோட சந்தோஷமா வாழ்ந்து வந்தாரு. தான்கிட்ட இருந்த கொஞ்சம் வயல்ல ராத்திரி பகல்னு பார்க்காம கஷ்டப்பட்டு விவசாயம் பண்ணி நல்ல லாபத்தை அடைஞ்சாரு. வீரபத்ரன் எவ்வளவுதான் கஷ்டப்பட்டாலும் ராமையா மாதிரி சம்பாதிக்க முடியல. நான் இந்த ராமையா விட விலை உயர்ந்த எருவை தான் போடுறேன், நிறைய வேலைக்காரங்களை வச்சு வேலை வாங்குறேன். ஆனா ராமையா அளவுக்கு லாபம் பார்க்க முடியாம இருக்கு. இந்த ராமையா என் மேல ஏதாவது சூனியம் வச்சுட்டானா என்ன? இப்படி தேவையில்லாத எண்ணங்களை வச்சுட்டு இருந்தான். ஆனா ராமையா யார பத்தியும் கண்டுக்காம தான் வேலைய பொறுப்பா பார்த்துட்டு வந்தாரு. ஒரு முறை பயிரிடுறப்போ ராமையா மக்காச்சோளம் பயிரிடுறதா வீரபத்ரனுக்கு தெரிய வந்தது. இந்த முறை நாம கூட மக்காச்சோளம் பயிரிடலாம், நமக்கு எப்படி லாபம் கிடைக்காம போகுதுன்னு பாக்குறேன். இப்படி வீரபத்ரன் நினைச்சு அவனும் மக்காச்சோளத்தை விளைவிச்சான். ராமையா எப்படி விவசாயம் பண்ணாரோ அதே மாதிரி வீரபத்ரனும் விவசாயம் செஞ்சான். ரெண்டு பேரும் அறுவடை செஞ்சாங்க. அந்த ஊர்ல மக்காச்சோளம் நிறைய இருந்ததால வந்தவங்கெல்லாம் ரொம்ப கம்மி விலைக்கே கேட்டாங்க. மக்காச்சோளத்தை விக்காம ரொம்ப நாள் வச்சுட்டு இருந்தா அது கெட்டு போயிடும்னு ராமையா அதையெல்லாம் குறைஞ்ச விலைக்கே விற்க ஆரம்பிச்சாரு. ஆனா வீரபத்ரன் என்னவோ தனக்கு நஷ்டம் வந்தாலும் பரவாயில்ல, ராமையாக்கு பெருசா லாபம் கிடைக்கலன்னு மனசுல சந்தோஷப்பட்டான். அடுத்த முறை ராமையா கேழ்வரக பயிரிடலான்னு முடிவு பண்ணாரு. இந்த விஷயம் வீரபத்ரனுக்கு தெரிய வந்து அவன் கூட கேழ்வரகே பயிரிடலான்னு முடிவு பண்ணான். இந்த முறை நம்ம கிட்ட இருக்கிற மொத்த வயல்லையும் கேழ்வரக பயிரிடுவோம். இப்படி அவன் வயல்ல கேழ்வரக பயிரிட்டான். இந்த முறை வீரபத்ரனுக்கு பெருசா லாபம் கிடைக்கலனாலும் ராமையாக்கு நஷ்டமாச்சு. இதெல்லாத்தையும் கொஞ்ச நாளாவே ராமையாவோட மகன் சீனு கவனிச்சுட்டு இருந்தான். அப்பா, அந்த வீரபத்ரன் என்னமோ வேணும்னே நம்மள நஷ்டப்படுத்தணும்னு நினைக்கிறாரு. நம்ம எதை விளைச்சல் பண்றோமோ அவரும் அதையே போட்டு நமக்கு நஷ்டத்தை ஏற்படுத்துறாரு. அப்படியெல்லாம் நினைக்க கூடாதுப்பா. உண்மை என்னன்னு தெரியாம நம்ம மத்தவங்கள தப்பா நினைக்க கூடாது. கண்ணு முன்னாடியே எல்லாமே நடக்குதுப்பா, இன்னும் ஏன் இப்படி இருக்கீங்க? டேய், நாம நினைக்கிற மாதிரியே அவனும் நினைச்சிருக்கலாம் இல்ல?
யாரா இருந்தாலும் போட்ட முதல்ல லாபத்துல எடுக்கணும்னு தான் நினைப்பாங்க. நஷ்டம் வர மாதிரி பயிரிடுவாங்களா? ரொம்ப நல்லவங்களா இருக்கிறது கூட ஆபத்துப்பா. அந்த வீரபத்ரன் நல்லவரு கிடையாது. அவரை ரொம்ப நம்பாத. அவர்கிட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையா இரு. இப்படி சொல்லிட்டு சீனு அங்கேருந்து கிளம்பிட்டான். ராமையா என்னவோ வீரபத்ரன் மேல கொஞ்சம் கூட சந்தேகமோ கோபமும் படாம அமைதியா இருந்துட்டாரு. இப்படியே சில நாட்கள் போச்சு. ராமையா ஒரு முறை வாழைப்பழம் தோட்டம் வைக்கலான்னு முடிவு பண்ணாரு. ஆனா வாழை மரத்துக்கு நிறைய தண்ணி தேவைப்படும். அதுக்காக ரொம்ப யோசனை பண்ணாரு. உடனே ராமையாக்கு ஒரு யோசனை வந்தது. உடனே அங்கேருந்து கிளம்பி வீரபத்ரன் வீட்டுக்கு போனாரு. வீரபத்ரன் வெத்தலை பாக்க மென்னுக்கிட்டே நாற்காலியில உட்கார்ந்துட்டு இருந்தான். ராமையாவை பார்த்ததுமே வீரபத்ரன் மனசுல என்னென்னமோ எண்ணங்கள் ஓட ஆரம்பிச்சுது. வீரபத்ரன் ஐயா, வணக்கம். ஆ, வணக்கம் வணக்கம். என்ன ராமையா இந்த பக்கம்? உங்க வயல்ல கிணறு இருக்குல்ல, அத நான் வாங்கலான்னு யோசிக்கிறேன். நீங்க என்ன சொல்றீங்கன்னு கேட்கலான்னு வந்தேன். கிணறா? கிணறு எதுக்கு? எனக்கு தண்ணி தேவைப்படுது. ஒரு கால்வாயை என் தோட்டத்து பக்கமா வெட்டி விட்டு மோட்டார் போட்டு தண்ணி எடுத்துக்கலான்னு யோசிக்கிறேன். இப்படி உள்ளத உள்ளபடி சொன்னாரு ராமையா. ராமையாவை பார்த்து எப்பவுமே போராமப்பட்டுட்டு இருந்த வீரபத்ரனுக்கு ஒரு கெட்ட யோசனை வந்தது. உடனே ராமையாக்கு கிணத்தை விக்கிறதா ஒத்துக்கிட்டான். வீரபத்ரன் கேட்ட பணத்தை ராமையா கொடுத்துட்டு அந்த கிணத்தை தனக்கு சொந்தமாக்கிக்கிட்டாரு. மறுநாள்ல இருந்து தன்னோட வயல்ல இருந்து வீரபத்ரனோட கிணத்து வரைக்கும் ரொம்ப கஷ்டப்பட்டு கால்வாய தோண்டினாரு. வாழை மர கன்றுகளை தன்னோட தோட்டத்துல நட்டு வச்சாரு. ராத்திரி பகல்னு பார்க்காம தன்னோட வயல்லயே இருந்து வாழை மரங்களை வளர்த்தாரு. ஆனா வீரபத்ரன் தன்னோட வயல்ல வாழை மரத்தை நடல. ராமையா வீட்டுக்கு வந்து, டேய் சீனு, நீ தேவையில்லாம அவரை தப்பா நினைச்சிட்டடா. என்னப்பா ஆச்சு? நான் கிணத்த வாங்கணும்னு கேட்டதுமே நியாயமான விலைக்கு வித்துட்டாரு. நான் இப்போ வாழைக்கன்றுகளை வச்சிருக்கேன். ஆனா அவரோ கரும்பு தோட்டத்தை வச்சிருக்காரு. நாம தான்ப்பா அவரை தப்பா நினைச்சிட்டோம். அவரு ரொம்ப நல்லவருடா. அப்பா, மனுஷனுக்கு இருக்கிற ஒரு குணம் என்ன தெரியுமா? அது அவன் நாக்கு. நாக்கு ஒன்னா இருந்தா கூட பேச்ச எப்படி தோணுதோ அப்படி பேசுவாங்கப்பா. பேச்சுல தேனை சொட்ட விட்டு மனசுல விஷத்தை வச்சிருப்பாங்க. தேனுன்னு நினைச்சு ஏமாந்துடக்கூடாது. அவர் கெட்டவருன்னு அவ்ளோ கண்டிப்பா எப்படிப்பா சொல்ற? நமக்கு அப்படி அவர் என்ன கெட்டது பண்ணிட்டாரு? நான் சொல்லலப்பா, நீயே பார்க்க தானே போற. இப்படி ரொம்ப உறுதியா சொல்லிட்டு கிளம்பிட்டான். கொஞ்ச நாளைக்கு அப்புறமா ராமையா தண்ணிய வாழை மரங்களுக்கு விடலான்னு கிணத்துக்கிட்ட போனாரு. மோட்டார் உதவியால தண்ணிய அங்கிருந்து வெளியேத்த முயற்சி பண்ணாரு. அந்த நேரம் அங்க வீரபத்ரன் வந்தான். என்ன ராமையா, தண்ணிய பார்த்துட்டு இருக்க? இப்படி கோபமா கேட்டான். என்னங்க இப்படி கேக்குறீங்க? இந்த தண்ணிய தான் நான் வாங்கிட்டேன்ல, அதனால தான் பயன்படுத்துறேன். ராமையா, நான் உனக்கு தண்ணிய எப்ப வித்தேன்?
கிணத்த மட்டும்தான் வித்தேன். அதுல இருக்கிற தண்ணி என்னது தானே? தண்ணிய உங்களுக்கு கொடுத்துட்டு வெறும் கிணத்த வச்சு நான் என்னங்க பண்ணுவேன்? நீங்க என்ன பேசிட்டு இருக்கீங்க? உனக்கு எழுதி கொடுத்த பத்திரத்துல கிணத்த மட்டும்தான் உனக்கு விக்கிறேன்னு அதுல குறிப்பிட்டிருக்கேன், பாத்துக்கோ. வேணும்னா தண்ணிக்கு காசை கொடுத்துட்டு அப்புறம் பயன்படுத்திக்கோ. இப்படி சொல்லி அதிக விலைய கேட்டான். அவ்வளவு பணத்தை ராமையாவால கொடுக்க முடியாதுன்னு வீரபத்ரனுக்கு நல்லா தெரியும். வீரபத்ரன் ஐயா, நீங்க இப்படி பண்றது சரியில்லை. நீங்க வேணும்னே தான் இப்படி பண்றீங்க. அதெல்லாம் எனக்கு தெரியாது. தண்ணிய பயன்படுத்த விட முடியாது. இப்படி கராரா சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி போனான் வீரபத்ரன். ராமையாக்கு ஒண்ணுமே புரியல. குழப்பத்தோட வீட்டுக்கு திரும்பி போனாரு. அப்பா சோகமா இருக்கிறத பார்த்த சீனு அவர் பக்கத்துல போய் உட்கார்ந்தான். அப்பா, என்னப்பாச்சு? ஏன் இப்படி சோகமா இருக்கீங்க? இப்படி ஆர்வமா கேட்டான் சீனு. ராமையாவும் நடந்ததை எல்லாத்தையும் சொன்னாரு. போன அறுவடையிலயும் நஷ்டம் ஏற்பட்டுச்சு. இப்ப இந்த முறையும் நஷ்டம் ஏற்பட்டா எனக்கு என்ன செய்யறதுன்னே புரியலடா சீனு. அப்பா, ஒரு முறை அப்படி நடந்தது, அதனால மறுபடியும் நடக்காதுன்னு இல்லப்பா. அது இல்லாம வாழைக்கண்ணுங்களை நம்ம இப்பதானே வச்சிருக்கோம். அதுக்குள்ள நஷ்டத்தை பத்தி ஏன்பா பேசுறீங்க? ராமையா கண்ல கண்ணீர் நிரம்புச்சு. வீரபத்ரன் செஞ்சத மகன்கிட்ட விவரமா சொன்னாரு. அப்பாவை இந்த நிலைமையில பார்த்த சீனுவுக்கு ரத்தம் கொதிச்சுது. அந்த வீரபத்ரனுக்கு எப்படியாவது நல்ல பாடம் புகட்டணும்னு முடிவு பண்ணான். உடனே அந்த கிணத்துக்கிட்ட போனான். அங்கதான் வீரபத்ரனும் இருந்தான். என்ன தம்பி, மறுபடியும் நீ வந்திருக்க? உன் அப்பா பணம் கொடுத்து அனுப்பியிருக்காரா என்ன? இல்ல, உங்ககிட்டேந்து பணத்தை வாங்கிட்டு வான்னு சொல்லி அனுப்பினாரு. சீனு இப்படி சொன்னதுமே வீரபத்ரனுக்கு எதுவுமே புரியல. நான் எதுக்குடா பணம் கொடுக்கணும்? புத்தி கித்தி கெட்டு போச்சா என்ன? நான் சொல்றத கேட்டா உங்க புத்தி தான் கெட்டு போகும். கிணத்தை தான் எங்களுக்கு வித்துட்டீங்கல்ல, உங்க தண்ணியை எதுக்கு இன்னும் எங்க கிணத்துலயே விட்டு வச்சிருக்கீங்க? அதை எடுங்க முதல்ல. எங்க கிணத்துல இருந்தா எங்களுக்கு தேவையானதை தான் செய்வோம். அது பெரிய கிணறுடா, அதுலேருந்து எப்படி தண்ணி எடுக்க முடியும்? அதெல்லாம் எங்களுக்கு தெரியாதுங்க. உங்க தண்ணிய நீங்க எடுத்துருங்க. இல்லையா எங்க கிணத்துல உங்க தண்ணிய விட்டு வச்சிருக்கிறதுக்கு எங்களுக்கு பணத்தை கட்டுங்க. இப்படி அவருக்கு 2 வாய்ப்பை கொடுத்தான் சீனு. வீரபத்ரனுக்கு தலையே சுத்திருச்சு. அவனுக்கு சீனு நல்ல பாடம் சொல்லி கொடுக்கறான்னு புரிஞ்சுது. பணம் கட்டணும்னா வாழ்க்கை முழுக்க பணத்தை கட்டிக்கிட்டே தான் இருக்கணும். ஏன்னா அந்த கிணத்துல ஊற்று தண்ணி வந்துகிட்டே தான் இருக்கும் எப்பவுமே. தன்னுடைய பொறாம குணம் தனக்கே நல்ல பாடம் சொல்லி கொடுத்ததுன்னு நல்லா புரிஞ்சிருச்சு. அங்கேந்து உடனே வீரபத்ரன் கிளம்பி போய் ராமையாவை பார்த்தான். ராமையா, என்ன மன்னிச்சிடு. உன்னை எப்படியாவது பழி வாங்கணும்னு, உனக்கு நஷ்டத்தை ஏற்படுத்தணும்னு கெட்ட எண்ணம் கொண்டிருந்தேன்.
நீ என்னை விட அதிகமா சம்பாதிக்கிறேன்னு பொறாமப்பட்டுட்ட, அதான் இப்படி நடந்துகிட்ட, என்ன மன்னிச்சிடு. இப்படி சொல்லி வீரபத்ரன் தலை குனிஞ்சு நின்னான். ராமையாவும் பெரிய மனசு பண்ணி அவனை மன்னிச்சிட்டாரு. அப்பத்துல இருந்து வீரபத்ரன் மத்தவங்க மேல பொறாமப்படுறத நிறுத்திட்டு 4 பேரோட சேர்ந்து சந்தோஷமா வாழ்க்கைய நடத்தினான். இது இவங்க கதை. இன்னொரு அற்புதமான கதையோட உங்களை சந்திக்கிறேன். சீதாபுரம்னு ஒரு அழகான ஊர் இருந்தது. அந்த ஊர்ல ராமு அவன் தங்கச்சி சாந்தியும் இருந்தாங்க. சின்ன வயசுலயே அப்பா அம்மாவை இழந்த ராமு தன்னோட தங்கச்சிய தன் பாட்டியோட சேர்ந்து தான் வளர்த்து வந்தான். அண்ணானா சாந்திக்கு ரொம்ப பாசம். யாராவது அவளோட அண்ணனை பத்தி தப்பா பேசுனா அவங்கள விட்டு வைக்கவே மாட்டா. ரெண்டு பேரும் சேர்ந்து காய்கறி வியாபாரம் நடத்தி வந்தாங்க. ஒரு நாள் காய்கறி மார்க்கெட்ல சாந்தா தனியா இருக்கிறப்போ அந்த பக்கமா போயிட்டு இருந்த சில பசங்க விசில் அடிச்சுக்கிட்டே சத்தம் போட்டுக்கிட்டே சாந்தி கடைக்கிட்ட வந்தாங்க. ஹை பொண்ணு, இந்த தக்காளி எவ்வளோ? அவங்க தன்னை வம்புக்கு இழுக்கிறாங்கன்றத புரிஞ்சுக்கிட்டு சாந்தி எதுவுமே பேசாம அமைதியா நின்னா. ஆனா அவங்க அங்கேந்து போற மாதிரியே தெரியல. அதுக்கு சாந்தி இப்படி சொன்னா.
தக்காளி கிலோ 3 ரூபா.
இப்படி சொன்னதுமே நக்கலா சிரிக்க ஆரம்பிச்சாங்க அந்த பசங்க. அப்படியா, 5 ரூபாய்க்கு தரியா உன்னுடைய தக்காளி? அதுக்கு சாந்தி கோபமா,
இங்க பாருங்க, கொஞ்சம் வார்த்தைய பார்த்து பேசுங்க, இல்லனா நல்லா இருக்காது சொல்லிட்டேன்.
நல்லா இருக்காதுன்னா என்ன பண்ணுவ ஆ? இப்படி சொல்லி அங்க வந்தவங்கள ஒருத்தன் சாந்தியோட கைய புடிச்சு இழுத்தான்.
யாராவது என்ன காப்பாத்துங்க அண்ணா, அண்ணா!
இப்படி பயத்துல அழ ஆரம்பிச்சான். சுத்தி நின்னவங்கெல்லாம் பார்த்துட்டே இருந்தாங்களே தவிர யாருமே சாந்திய காப்பாத்துறதுக்கு முன் வரல. அப்பதான் அங்க வந்த அண்ணன் ராமு தங்கச்சிக்கு நடக்கிற கொடுமைய பார்த்து கோபம் வந்து பக்கத்துல இருந்த கொம்பெடுத்து அவனுங்கள நல்லா அடிச்சான். மறுபடியும் இந்த பக்கம் வந்தீங்கன்னா கொன்னுடுவன்னு பயமுறுத்தி அனுப்பி வச்சான். தங்கச்சி கிட்ட போய் ராமு இப்படி சொன்னான். சாந்தி, உனக்கு எதுவும் ஆகலல்ல? இந்த மாதிரி பசங்களெல்லாம் அடிச்சு விரட்டினாதான் புத்தி வரும். அதுக்கு சாந்தி அழுதுகிட்டே
எனக்கு ஒன்னும் ஆகல அண்ணா. நீ இருக்கும்போது எனக்கு ஏதாவது ஆக விட்டுடுவியா என்ன?
இப்படி சொன்னதும், தங்கச்சி, இனிமே உன்னை நான் தனியா எங்கேயுமே விட்டுட்டு போக மாட்டேன் இப்படி சொன்னான். சாயந்தரம் ஆனதுக்கு அப்புறமா ரெண்டு பேருமே காய்கறி வண்டியை தள்ளிக்கிட்டு வீட்டுக்கு வந்தாங்க. வீட்டுக்கு வந்ததும் சந்தையில நடந்த சண்டைய பத்தி பாட்டி கிட்ட சொன்னா ராமு.
இங்க பாரு ராமு, இந்த சம்பவத்துக்கு அப்புறம் சாந்திய பத்தி நீ ஒரு முக்கியமான முடிவு எடுத்தே ஆகணும்.
என்ன பாட்டி அது?
அதான்டா, சாந்திக்கு கல்யாணத்தை பண்ணி மாமியார் வீட்டுக்கு அனுப்பி வைக்கணும்.
சும்மா இரு பாட்டி, அவ இன்னும் சின்ன பொண்ணு, அதுக்குள்ள கல்யாணம் கல்யாணம்னு சொல்ற.
இங்க பாரு ராமு, நம்ம கண்ணு முன்னாடியே அவ வளர்ந்ததால நம்ம கண்ணுக்கு அவ சின்ன பொண்ணு மாதிரி தான் தெரியவா. நல்ல மாப்பிள்ளையா பார்த்து சீக்கிரம் அவளுக்கு கல்யாணத்தை பண்ணுப்பா.
அதுக்கு இப்ப என்ன அவசரம் பாட்டி?
என்ன அவசரமா? ஒரு பொண்ண பத்திரமா வளர்த்து ஒரு நல்ல மாப்பிள்ளையா பார்த்து கட்டி கொடுக்கறது எவ்வளவு பெரிய பொறுப்பு தெரியுமா? இன்னைக்கு சந்தையில நடந்த பிரச்சனையில சாந்திக்கு ஏதாவது ஆயிருந்தா?
பாட்டி சொன்னதை கேட்டு ராமு யோசிக்க ஆரம்பிச்சான். ஆமா, சாந்திக்காக ஒரு நல்ல பையனா பார்க்கணும், இப்படி யோசிச்சான் ராமு. அன்னைக்கு ரக்ஷாபந்தன்ன்றதுனால சாந்தி காலையிலேயே எழுந்து தயாராகி கடைக்கு போய் தன்னுடைய அண்ணனுக்காக ஒரு அழகான ராக்கிய வாங்கிட்டு வீட்டுக்கு திரும்பி வந்தா. ராமுவும் எழுந்து தலைக்கு குளிச்சுட்டு ராக்கி கட்டிக்கிறதுக்கு தயாரா இருந்தான். சாமிக்கு ஆரத்திய காட்டிட்டு வந்து சாந்தி அண்ணனுக்கு நெத்தில குங்கத்தை வச்சு ராக்கிய கட்டினான்.
அண்ணா, எனக்கு இந்த வருஷம் ஒரு ஸ்பெஷல் கிஃப்ட் வேணும்.
சரி, என்ன வேணும் சொல்லுமா?
நான் கேட்டதும் நீ முடியாதுன்னு சொல்லக்கூடாது, சத்தியம் பண்ணு.
சரி, நீ என்ன கேட்டாலும் தரேன். இப்படி ராமு சத்தியம் பண்ணான். இப்படி சொன்னதும் சாந்தி சந்தோஷப்பட்டு ஒரு நிமிஷம்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வெளியில போய் தன்னோட பால்ய சிநேகிதியான சுகன்யாவை வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தா. சுகன்யாவை பார்த்து சரியா அடையாளம் கண்டுபிடிக்க முடியாத ராமு, சாந்தி, யாருமா இது?
ஞாபகம் இல்லையா உனக்கு?
இல்லையேம்மா.
அவ என்னோட சின்ன வயசு சிநேகிதி சுகன்யா.
இப்படி சொன்னதுமே ராமுக்கு ஞாபகம் வந்தது. ஆனா அப்படின்னு யோசிக்க ஆரம்பிச்ச ராமு கிட்ட,
அண்ணா, சுகன்யாவோட அப்பா அம்மா இவ சின்ன வயசா இருக்கும்போதே பக்கத்து ஊர்ல வேலை தேடிட்டு போனாங்கல்ல, போன இடத்துலயே உடம்பு சரியில்லாம இறந்துட்டாங்க.
ஐயோ அப்படியா? ஏழ்மையால இறுதி சடங்க கூட சரியா பண்ண முடியாததால அக்கம் பக்கத்துல இருந்தவங்கெல்லாம் சேர்ந்து அவங்களுக்கு இறுதி சடங்க செஞ்சு வச்சு முடிச்சிருக்காங்க. இப்படி சொன்னதுமே சுகன்யா அழ ஆரம்பிச்சா. அழுதுட்டு இருந்த சுகன்யாவை சாந்தி சமாதானப்படுத்தினா.
அண்ணா, இப்படி கேக்குறன்னு நீ என்ன தப்பா நினைக்காத. நீ மட்டும் சுகன்யாவ கல்யாணம் பண்ணிக்கிட்டா இந்த ராக்கி பண்டிகைக்கு எனக்கு நீ கொடுக்கற மிகப்பெரிய கிஃப்டா இருக்கும்ண்ணா.
அப்படி இல்ல சாந்தி. இப்படி சாந்தி கிட்ட எடுத்து சொல்ல முயற்சி பண்ணியும் சாந்தி ஒத்துக்கிற மாதிரி இல்ல. அது இல்லாம
சுகன்யா ரொம்ப நல்ல பொண்ணு அண்ணா, நீ கண்டிப்பா ஒத்துக்கிட்டு தான் ஆகணும்.
இப்படி கண்டிப்பா சொன்னதால சரிம்மா, ஒத்துக்கிறேன். ஆனா என் கல்யாணத்துக்கு முன்னாடி உன் கல்யாணம் நடக்கணும். அதுக்கு நீ ஒத்துக்கிட்டினா நான் சுகன்யாவை கல்யாணம் பண்ணிக்கிறேன். இப்படி சொன்னதுமே சாந்தி கொஞ்சம் வெக்கத்தோட சிரிச்சு
சரிங்கண்ணா, உங்க இஷ்டம்.
இப்படி சொன்னா. எல்லாரும் சேர்ந்து சந்தோஷமா சிரிச்சாங்க. பக்கத்துல இருந்து இதெல்லாம் கவனிச்சிட்டு இருந்த பாட்டி தன்னோட பேரன் பேத்திக்கு கல்யாணம் நடக்க போகுதுன்றத நினைச்சு சந்தோஷப்பட்டாங்க. இப்போ சாந்திக்காக நல்ல மாப்பிள்ளையா தேடி ராமு ஊரெல்லாம் சுத்தினான். தெரிஞ்சவங்க கிட்டலாம் தன்னோட தங்கச்சிய பத்தி சொல்லி தனக்கு மாப்பிள்ளையா வரப்போறவன் எப்படி இருக்கணும்ன்றத சொல்லி சம்பந்தம் பார்க்க சொல்லி கேட்டுட்டு இருந்தான். ஆனா ஒரு நல்ல பையனும் கிடைக்கல. இப்படி இருக்கிறப்போ ஒரு நாள் காலையிலேயே பாட்டிய சந்திக்க வந்த ஒரு ஐயரு, அம்மா கௌரி அம்மா, ராமுவோட கல்யாணத்தை சுகன்யாவோட நடத்தி வைக்கிறதுக்கு நல்ல முகூர்த்தம் இன்னும் 2 நாள்ல தான் இருக்கு. இந்த 2 நாள்ல முடிக்கலனா இன்னும் 6 மாசம் காத்துட்டு இருக்க வேண்டியது இருக்கும். அந்த விஷயத்த சொல்லிட்டு போலான்னு தான் வந்தேன். ஐயர் சொன்னதை கேட்டு பாட்டி யோசிக்க ஆரம்பிச்சாங்க.
சரிங்க ஐயரே, நான் ராமு கிட்ட பேசுறேன்.
இப்படி சொன்னதும் ஐயர் அங்கேருந்து கிளம்பி போயிட்டாரு. வீட்டுக்கு வந்த ராமு கிட்ட பாட்டி இப்படி சொன்னாங்க.
ராமு, சாந்திக்கு மாப்பிளைய பாத்தியாப்பா?
இல்ல பாட்டி, நிறைய பேர்கிட்ட சொல்லி வச்சிருக்கேன். ஆனா நமக்கு புடிச்ச மாதிரி சாந்திக்கு ஏத்த மாதிரி எந்த ஒரு பையனும் கிடைக்கல பாட்டி.
ஆமா, அதுவும் உண்மைதான். சரி சரி, நான் உனக்கு ஒரு விஷயம் சொல்லவா?
என்ன பாட்டி அது?
காலையில ஐயர் வந்து இன்னும் 2 நாள் தான் இருக்குன்னு சொன்னாருப்பா.
பாமா சொன்னதெல்லாம் கேட்ட ராமு, அப்படின்னா கல்யாணத்துக்கு இன்னும் ஒரு 6 மாசம் ஆகும் அதானே பாட்டி?
அது இல்லப்பா ராமு, சாந்திக்கு நல்ல மாப்பிள கிடைக்கிறதுக்கு நாட்கள் ஆகும்ல. அதனால இந்த 2 நாளுக்குள்ள நீ சுகன்யாவ கல்யாணம் பண்ணிக்கோப்பா.
இப்படி சொன்னாங்க. ராமு முதல்ல ஒத்துக்கலனாலும் பாட்டி ரொம்ப வற்புறுத்தினதுனால சரின்னு ஒத்துக்கிட்டான். கல்யாணம் ஆன நாள்ல இருந்து சுகன்யா சாந்தா கிட்ட பிரச்சனை பண்ண ஆரம்பிச்சா. கணவன் சம்பாதிச்சு வந்த பணத்தை தானே எடுத்துக்கிட்டு சாந்திய கஷ்டத்துல தவிக்க விட்டா. இப்படியே ஒரு சில நாட்கள் போக ஒரு நாள் சாந்தி சமையல் அறையில சமையல் பண்ணலான்னு இருக்கிறப்போ,
இப்ப என்ன வேணும்னு சமையல் கட்டுக்குள்ள வந்துட்ட? கல்யாணம் பண்ணிக்க ஒரு வழியும் இல்ல, சமையல் அறைக்கு வந்து நல்லா சாப்பிடலான்னு வந்தியா?
இப்படி சுகன்யா சொன்னதும் சாந்தி அழ ஆரம்பிச்சா.
எதுக்கு அண்ணி அப்படி பேசுறீங்க? நான் என்ன சொல்லிட்டேன் இப்போ? கல்யாணம் ஆகலன்ற கவலை கொஞ்சம் கூட இல்லாம என் வீட்ல உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கியேன்னு ஞாபகப்படுத்தின, அவ்வளவுதான்.
இப்படி சொன்னதும் சாந்தி அழுதுகிட்டே அங்கேருந்து கிளம்பி போயிட்டா. இது எல்லாத்தையும் தூரத்துல இருந்து பார்த்தாங்க பாட்டி. சாயந்தரம் வீட்டுக்கு வந்த ராமு மனைவி சுகன்யா கிட்ட, சுகன்யா, சாந்தி எங்க?
என்ன, எங்க போனாலோ எனக்கு என்ன தெரியும்?
இப்படி அலட்சியமா பதில் சொன்னான். அதை கேட்டு ராமுக்கு சுகன்யாவோட கொஞ்ச நாள் நடவடிக்கை ஞாபகத்துக்கு வந்தது. உடனே தன்னோட பாட்டி கிட்ட போய் சுகன்யா சாந்திய திட்டின விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு தங்கச்சிய தேடி ஊர் முழுக்க தெரிஞ்சு பார்த்தான். ஊர் முழுக்க தேடி தேடி கடைசியில ஒரு இடத்துல இருந்த கிணத்துக்கிட்ட சாந்திய பார்த்தான். அண்ணனை பார்த்து சாந்தி அழத் தொடங்கினான். ராமு சாந்திக்கு ஆறுதல் சொல்லி வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தான். சுகன்யா கன்னத்திலேயே அரைஞ்சு, இங்க பாரு சுகன்யா, இதுக்கு மேல என் தங்கச்சிய ஒரு வார்த்தை தப்பா பேசின இல்ல அவமானப்படுத்தின உன்னை உடனே இந்த வீட்டை விட்டு வெளியில அனுப்பிடுவேன். இப்படி சொன்னதுக்கு அப்புறமா சுகன்யா தன்னோட தப்ப உணர்ந்தா. சாந்தி கிட்ட மன்னிப்பையும் கேட்டா. அண்ணன் தங்கச்சி மேல வச்சிருந்த பாசத்துக்கு முன்னாடி மனைவியோட ஜம்பம்லாம் வீணா போச்சு. அதுக்கப்புறமா ராமு தங்கச்சிக்கு ஒரு நல்ல மாப்பிள்ளையா பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சான். சிறப்பா கல்யாணத்தை முடிச்சு மாமியார் வீட்டுக்கும் அனுப்பி வச்சான். இது இன்னைக்கு கதை. இன்னொரு அற்புதமான கதையோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி.